வணக்கம்ங்க, நான் Veeraiyan Real estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா சூலூர் டு உடுமலை ரோட்டில் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டி ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா senjerimalai டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேண்டுக்கு அடுத்த லேண்டாக வருதுங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 12 அடி அகல தட வசதி இருக்குதுங்க. அந்த 12 அடி தட பேஸ் பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு 200 அடி கிடைக்குங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக வந்துருங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இந்த லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடு இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுறதுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா சூட் ஆகுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனம் இருக்குதுங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனம் இருக்கனால வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தக்காளி, மிளகாய் இந்த மாதிரிக்கு பயிர் வகைகள் விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ என்னோட அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கிழமேற்கு நீளம் அதிகமாக இருக்குங்க. அதனால பார்த்தீங்கன்னா நம்ம கறிக்கோழி பண்ண ஓடுறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த லேண்டு மேட்ச் ஆகுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி தாராபுரம் மெயின் ரோட்டுக்கும் நியரஸ்ட்டாக வருங்க. பொள்ளாச்சி தாராபுரம் மெயின் ரோட்டுலேருந்து பார்த்தீங்கன்னா 3 கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டிக்கு நியரஸ்ட்டாக லொக்கேட் ஆயிருக்குங்க. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா 60 கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டைக்கு நியரஸ்ட்டாக வருங்க. உடுமலையிலிருந்து பார்த்தீங்கன்னா 10 கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. நல்லா செம்மண் பூமிங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்கொயராக வந்துருங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா gudimangalam 4 ரோட்டுக்கும் நியரஸ்ட்டாக வருங்க. gudimangalam 4 ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 8 கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. குறைந்த விலையில் 1.5 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை 32 லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா 40 லட்சம் ரூபாய்க்கு கீழே எந்த லேண்டுமே சேல்ஸ்க்கு இல்லைங்க. இது ஒன்று தான் பார்த்தீங்கன்னா 32 லட்சம் ரூபாய்க்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதிலிருந்தும் நம்ம அனுசரித்து பேசலாங்க.
இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா டவர் லைனோ பாறைகளோ எதுவும் இல்லைங்க. நல்ல மண் வளம் இருக்கக்கூடிய லேண்டுங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. 9788822999, 9788822999. நன்றி, வணக்கம்.